வாரத்தில் ஐந்து நாட்கள் வேலை மற்றும் சனி ஞாயிறு விடுமுறை என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இந்தியா முழுவதும் பொதுத்துறை வங்கி ஊழியர்கள் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அதன் ஒரு பகுதியாக மயிலாடுதுறை மாவட்டத்தில் அகில இந்திய வங்கி அலுவலர்கள் கூட்டமைப்பு சார்பில் வேலை நிறுத்த போராட்டம் இன்று நடைபெற்றது. இதன் காரணமாக பாரத ஸ்டேட் வங்கி உள்ளிட்ட இருபத்தி இரண்டு பொதுத்துறை வங்கி ஊழியர்கள் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதன் காரணமாக மயிலாடுதுறை மாவட்டத்தில் வங்கி அலுவலக பணிகள் பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் கோரிக்கையை வலியுறுத்தி மயிலாடுதுறை பாரதி ஸ்டேட் வங்கி கிளை முன்பு நூற்றுக்கு மேற்பட்ட வங்கி அலுவலர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தங்கள் கோரிக்கைகள் நிறைவேறும் வரை தொடர் போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக அப்போது அவர்கள் தெரிவித்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். United Forum of Banks Union யூஎஃபின்னு சொல்லக்கூடிய அந்த அமைப்பில் ஒன்பது தொழிற்சங்கங்கள் இருக்குது. இதில் வந்து அலுவலர்கள் மற்றும் அஹ், வங்கி தொழிலாளர்கள் அனைவரும் இதில் கூட்டமைப்பில் இருக்கோம். கிட்டத்தட்ட எட்டு லட்சத்துலேருந்து பத்து லட்சம் வங்கி ஊழியர்கள் இந்த ஸ்ட்ரைக்கில் இன்றைக்கி ஈடுபடுறோம். இந்த ஸ்ட்ரைக்கோட மெயின் மோட்டோ என்னன்னாக்கா ஃபைவ் டே பேங்கிங். ஸோ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மற்ற ஃபினான்ஷியல் செக்டரில் இருக்கக்கூடிய ரிசர்வ் பேங்க் ஆகட்டும், ஐஆர்டிஏ ஆகட்டும், செபி, நபார்ட், இன்சூரன்ஸ் செக்டர் இருக்கக்கூடிய மற்ற இன்சூரன்ஸ் கம்பெனிகள் எல்லாருக்குமே ஃபைவ் டே ஒர்க்கிங் டே அப்படிங்கிறது இன்னைக்கு காலகட்டத்தில் இருக்குது. வாரத்துக்கு ஐந்து நாட்கள் தான் அவங்க வேலைக்கு போகிறாங்க. எங்களுடைய கோரிக்கை, நியாயமான கோரிக்கை என்னன்னா, எங்களுக்கும் அதே மாதிரி வாரத்துக்கு ஐந்து நாட்கள் வேலை வேணும், இந்த மன அழுத்தத்திலேருந்து ஈடுபடணுங்கிறதுக்கு தான் எங்களோட கோரிக்கை நாங்கள் விட்டுருக்கோம். கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகளாக இந்த கோரிக்கை வந்து நிறைவேற்றப்படாமல் இருக்கு. மூன்று பைபார்டைட் செட்டில்மெண்ட் கடந்தும் கவர்மெண்ட் இதை இந்த ரெஃப்யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க இம்ப்ளிமெண்ட் பண்ண. அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண கோரி போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்காம் தேதியே நாங்கள் ஸ்ட்ரைக் அனௌன்ஸ் பண்ணோம். கவர்மெண்ட் எங்களை கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. பட் அந்த பேச்சுவார்த்தையில் தோல்வி அடைஞ்சதுனால நாங்கள் திரும்பவும் என்ன பண்ணுறோம்னா, இப்போ ஸ்ட்ரைக் அனௌன்ஸ் பண்ணி இந்த ஸ்ட்ரைக்கை சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிட்டு இருக்கோம். இந்த ஸ்ட்ரைக்கில் அவங்க தயவு செஞ்சு இதை கொடுக்கணுங்கிறது எங்களோட கோரிக்கை. அப்படி இல்லைன்னா மக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தணுங்கிறது எங்களோட நோக்கம் அல்ல. பட் மேற்கொண்டு இதனோட இம்பாக்டை புரிஞ்சுக்கிட்டு கவர்மெண்ட் கொடுக்கலன்னா நாங்கள் காலவரையற்ற போராட்டத்தில் ஈடுபடுவோங்கிறது எங்களுடைய தலைமை வந்து முடிவெடுப்பாங்க. அதுக்கு நாங்கள் வந்து கட்டுப்படுவோம். ஸோ ஃபைவ் டே பேங்கிங் வர வரைக்கும் நாங்கள் போராடுவோம். இப்படிக்கு யூஎஃபியூ மயிலாடுதுறை. Thank you.
மயிலாடுதுறையில் மொத்தம் எவ்வளோ பேர், எவ்வளோ பேங்க்கு?
மயிலாடுதுறையில் கிட்ட மயிலாடுதுறையில் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு பேங்க் இன்னைக்கு ஒன்று சேர்ந்து இந்த போராட்டத்தில் ஈடுபடுறோம். Public sector bank, private bank, இதில் சில ஃபாரின் பேங்க்ஸ் இருக்காங்க. டிபிஎஸ் மாதிரி ஃபாரின் பேங்க்ஸ் இருக்காங்க. Thank you.
இந்த ஸ்ட்ரைக் எத்தனை நாளைக்கு?
இன்னைக்கு ஒரு நாளைக்கு இந்த ஸ்ட்ரைக் அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ மேற்கொண்டு இதை இதோட இம்பாக்டை பொறுத்து அடுத்து என்ன செய்ய போகிறோங்கிறத நாங்கள் முடிவெடுப்போம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.